தெய்வம் குடியிருக்கிற வீட்டில் கேட்குற அசரீத வாக்குகள். அது என்னங்க தெய்வம் குடியிருக்கு அப்படின்னா, என்னுடைய வீட்டில் என் சாமி இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு சில அசரீத வாக்குகளை சொல்லும். ஏன், எதுக்கு அசரீத வாக்குகள்ங்கிறது? நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளும் நாம் செயல்பட வேண்டிய செயல்பாடுகளை சரியாக நீ செய்யு அப்படிங்கிறதுக்காக நமக்கு அந்த தெய்வமே கொடுக்குற உத்தரவு தான் அசரீத வாக்குகள். சரிங்க, அது என்ன அசரீரி? அசரீரிம்பாங்க, அசரீத வாக்கும்பாங்க. சரி, நான் என்னுடைய வீட்டில் ஏதாவது ஒரு முடிவு நான் எடுக்க தவறிட்டேன், முடிவு எடுக்க முடியலை, நான் எடுக்கிற முடிவு தவறு, நான் எடுக்கிற முடிவு பெரும் ஆபத்தை கொடுக்கும் அப்படின்னா அந்த இடத்துல அசரீத வாக்கு கேட்கும். எப்படி கேட்கும்? அசரீத வாக்குகள்ங்கிறது வெளியிலிருந்து நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அல்லது நாம் நாம் யாருக்கிட்ட பேசுகிறோமோ அவங்ககிட்ட இருந்து வராமல் வேற மற்றவர்கள்ட்ட இருந்து வர்ற ஒரு வாக்கு, ஒரு சொல். அதுதான் இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஏப்பா, நான் இந்த தொழிலை நான் தொடங்க போகிறேன், அதுக்கு இவ்வளோ பணம் நான் வந்து நான் பெரட்டி இதில் நான் போட போகிறேன், போட்டு இந்த தொழில் நான் நல்லபடியாக நான் வளர்ச்சியாக நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறது சரியாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அசரீத வாக்குகள் கேட்கும். எங்கே? தெய்வம் குடியிருக்கிற வீட்டில். எப்படி கேட்கும்? ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை கூட என்ன பண்ணும், புறப்போகுது, அந்த குழந்தைக்கு புறப்போகுது அப்படின்னா அதை நம்ம செய்யக்கூடாது. ஒரு குழந்தை அதே சமயம் அச்சுன்னு தும்முது அப்படின்னா நம்ம செய்யலாம். குழந்தை எப்படி சொல்றது, நான் அந்த அந்த வா அந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த ஒரு குழந்தை வேகமாக புற போய் வேகமாக இருமுச்சு அப்படின்னா அது தவறானது, அது செய்யக்கூடாது. அந்த குழந்தை அச்சுன்னு ஒரு தும்மல் இட்டுச்சு அப்படின்னா அதை நாம் தாராளமாக செய்யலாம். இதுவும் அசரீத வாக்குகள் தான். சரிங்க, இது இல்லாமல் வெளியிலிருந்து எப்பா ஏய் எங்கப்பா போற, அங்கே போகாத அப்படிம்பாங்க. வெளியிலேருந்து வேற யாரோ கேட்பாங்க. அப்போ அந்த வாக்கு நமக்கு உள்ளே கேட்கும்போது அந்த செயலை நீ செய்யாத. அதே மாதிரி இருப்பா, இரு இரு வர்றேன், பொறுமையா இரு அப்படிம்பாங்க. அப்போ இப்போ செய்யாத, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டுங்கிற மாதிரி இது போன்ற அசரீத வாக்குகள் நம்ம வீட்டில் வரும், நமக்கு கேட்கும். தெய்வம் குடியிருக்கிற வீட்டில் அசரீத வாக்குகள்ங்கிறது இது மட்டும் கிடையாது. பள்ளி சவணமிடுறதுலையும் சரி, அதே சமயம் நம்ம வீட்டுக்கு நம்ம பாட்டுக்கு இருப்போம், நம்ம எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பாராமல் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். எப்படி? ஒரு சில உயிரினங்கள் வரும், உயிரினங்களின் சத்தம் கேட்கும். அதே சமயம் நம்ம வீட்டுக்கு குறி சொல்ல வருவாங்க, ஆணாக வருவாங்க, பெண்ணாக வருவாங்க. இந்த குடு குடுப்பை ஆடி வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்க சொல்கிற வாக்கு அசரீத வாக்குகள் தான். ஏன்னா அவங்க நேருக்கு நேராக சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு உள்ளே இருக்கும்போது அவங்க வீட்டு நிலவாசலை பார்த்து அந்த வீட்டை பார்த்து கணிச்சு அந்த வாக்கு சொல்லுவாங்க.
இதே மாதிரி நிறைய இருக்கு. சரிங்க, இது இல்லாம வேற மாதிரியான வாக்குகள் என்னென்ன? இப்ப அசரீரி வாக்குகள்ங்கிறது அருள் வாக்குங்கிறது அசரீரி வாக்குகளா வராது, அது அருள் வாக்கு. இப்ப நேருக்கு நேரா ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்த்து அவர் குறை அந்த சாமி அவர் மேல இருக்கிற சாமி சொல்லி கொடுக்குதுங்கிறது அது அருள் வாக்கு. ஆனா அசரீத வாக்குகள்ங்கிறது இப்போ ஒரு குலதெய்வ எல்லையில ஒரு சாமி அருள் வாக்கு சொல்லுது, அதே சமயம் ஒருத்தவங்க மனசுல ஒண்ணு நினைச்சிருக்காங்க, எப்பா எனக்கு நான் அந்த இதை கேட்க வந்திருக்கேன், எனக்கு சாமி நல்ல உத்தரவு கொடுக்கணும், நல்லா வாக்கு சொல்லணும்னு கேட்கும்போது அவங்க காதுல அவர் சொல்ற வாக்கு நல்லா தெல்ல தெளிவா கேட்டுச்சுன்னு வைங்களேன், அது அவங்களுக்கு அசரீர வாக்கு. அப்ப அந்த சாமி அந்த இடத்துல அவங்களுக்கு அசரீரி வாக்கு மூலியமா அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன் அசரீத வாக்குகள்ங்கிறது இதெல்லாம் கவனிக்கப்படணும். தெய்வம் குடியிருக்கிற வீட்டுல இப்படித்தான் தெய்வம் பேசும், சுத்தி சுத்தி பேசும், குழந்தைகள் மூலம் பேசும், இருக்கிற வீட்டுல இருக்கிற உயிரினங்கள் மேல மூலமா பேசும், வீட்டுல இருக்கிற நம்மளுடைய உறவுகள் மூலமாக பேசும், வெளியில இருந்து வர்ற ஒரு சில உறவுகளாக பேசும், சம்பந்தமே இல்லாத ஒரு சில நபர்களால நம்ம வீட்டுல சொல்ல, வீட்டில் கேட்கிற சுத்தி சுத்தி கேட்கிற சத்தம் சத்தங்கள் தான் வாக்குகள் தான் அசரீர வாக்குகளா மாறுறது. அதாவதுங்க தெய்வத்தோட அது நமக்கு எப்படி நம்மளை வழி நம்மளை வழிபடுத்துதோ அதுபடி நாம போனோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காதுங்க. இப்ப எப்படி சொல்றது, வீட்டுல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தெய்வத்தின் மேல நாம ஐயா எனக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, என்னால தாங்க முடியல, இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படிங்கிற மாதிரி தெய்வத்தின் மேல எல்லாத்தையும் நாம அந்த பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா அந்த தெய்வம் வழி சொல்லும். எப்படி வழி சொல்லும்? இது போன்ற அசரீத வாக்குகளாலேயும் வழி சொல்லும். அதே சமயம் அந்த தெய்வத்தோட அருள் வாக்குனாலேயும் நமக்கு ஏதாவது ஒரு வழியில கனவுலையோ அல்லது யாராவது ஒரு ஆள் மூலியமா ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு அழகா காட்டி கொடுக்க அதை பிடிச்சி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனால அசரீத வாக்குகள்ங்கிறது தெய்வம் குடியிருக்கிற வீட்டுல அசரீத வாக்குகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பா கேட்டுக்கிட்டே இருக்கும். பள்ளி சவணம் நல்லதுக்கும் விடும், கெட்டதுக்கும் விடும். அதே சமயம் நாய் குரைக்கிறது, அதே சமயம் நம்ம வீட்டுல தெரிகிற கனவுகள் நல்லதுக்கும் தெரியும், கெட்டதுக்கும் தெரியும். இது மாதிரி எல்லாத்துலேயும் தெய்வம் நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும். தெய்வ கடாட்சியம் கொண்ட வீட்டுல, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வீட்டுல ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, சாமி பேசுனா சரியா இருப்பாங்க, சாமி பேசலைன்னா தெய்வம் ஏதோ பேசல பேச மறுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சிந்தனையில போயிடுவாங்க. ஏன்? அந்த அளவு அவங்க கிட்ட தெய்வம் நெருக்கமா பேசும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா நம்ம வீட்டுல கேட்கிற அசரீத வாக்குகள் யார் மூலியமா கேட்கும்னா குழந்தைகள் மூலியமாகவும் கேட்கும். அதே சமயம் இது போன்ற உயிரினங்கள், தெரிந்தவர் தெரியாதவர், உறவுகள், இது மூலியமா நமக்கு கேட்கிற அசரீத வாக்குகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.